என் மண் என் மக்கள் நடக்க தெரிஞ்சுல உனக்கு? நீ நடந்த இடம் பூரா வெள்ளம் வந்துருச்சுல. நீ என்ன சொல்லணும்? என் மக்கள் பாடு கஷ்டப்படுறான், நீ காப்பாத்தியான்னு ஒன்றிய அரசு நிதி வாங்கி கொடுத்து நீ மக்கள் மன்றத்தில் சொல்லு, நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லு, உனக்கு ஓட்டு விழுகும்ல, நீ டெபாசிட்டாவது வாங்கலாம்ல. ஏன் செய்யவில்லை? எல்லா திமுக காரங்களும் சேலம் மாநாட்டுக்கு ஏற்பாட்டுக்கு போயிட்டாங்கிறாரு. சேலம் மாநாடு இளைஞரணி மாநாடு, இளைஞரணியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் களப்பணியில் இருக்கிறாரு. திமுக காரங்களாம் முக்கியமான, அது திருநெல்வேலி மேயர் எங்கே போயிட்டாரா? சேலம் மாநாட்டுக்கு வந்து ஏற்பாடு செய்ய போயிட்டாரா. சேலம் மாநாடு வந்து கேன்சல் ஆகி 2 நாள் ஆச்சு. செய்தி பேப்பராவது அண்ணாமலை படிப்பாரா? ஆட தெரியாதவ வந்து தெருக்கோணலா இருக்குன்னு சொல்றது மாதிரி எதையாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டே இருக்கிறதா? அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறதா? உதயநிதி போனாலும் அவருக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்கிறாரு. மூத்த அமைச்சர்கள் ஏன் போகலைங்கிறாரு. இவர் துரைமுருகன் வயதானவர், அவரால் நடக்கவே முடியாது சரியா, அவரை ஏன் தண்ணிக்குள்ள போகலன்னு நடக்கலைன்னு கேட்கிறாப்புல.
நீர்வளத்துறை அமைச்சர்.
நீர்வளத்துறை அமைச்சர் அவர் ஏன் வந்து நீந்தலைன்னு கேட்பார் போல இருக்கு. அடுத்து பேரிடர் மீட்பு என்பது முழுக்க முழுக்க அதனுடைய நிதி ஆதாரம் என்பது 75% ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது, 25% தான் மாநில அரசினுடைய நிதி சார்ந்தது என்ற ஒரு கட்டமைப்பை ஏன் உருவாக்கி இருக்கீங்க? மாநில அரசுக்கு 75% நிதி ஆதாரம் ஏற்கனவே உருவாக்கலாமே, அந்த பேரிடர்ல அதற்கான அதிகாரம் இருக்குன்னு கூட நீங்க சொல்லலாமே. அப்போ எல்லா கண்ட்ரோலும் நீங்க வச்சிருக்கீங்க, குடுமி அங்கே இருக்கு, ஏன் ஆட்டலே நீங்க எது கேட்கிறான் அண்ணாமலை? அவர் ஒரு தவறாக சொல்லிவிட்டார். ரோம் நகரம் பற்றி எரிகிற போது வந்து ஒரு மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தான் என்பது ஒரு புனைவு கற்பனை. அது உண்மையிலேயே மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிகிற போது ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் வந்து வெளிநாடுகளிலே உலா போய் கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மையான வரலாறு. இரண்டு பழமொழிகளைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். நாய் வாழை மட்டை வச்சு கட்டினாலும் நிற்காதுன்னு சொல்லி கிராமத்துல சொல்லுவாங்க. இன்னும் கொச்சையா சொன்னா ஜென்ம புத்தி செருப்பால் அடிச்சாலும் போகாதும்பாங்க. இந்த இரண்டு பழமொழிகளும் புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த அரசியல் புரியும்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தென் மாவட்டம் முழுவதும் தற்பொழுது மழையால் மூழ்கியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு பெய்த மிகப்பெரிய ஒரு மழை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நாளில் 92 சென்டிமீட்டர்கள் பெய்து தூத்துக்குடி, கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட நெல்லை இது போன்ற மாவட்டங்கள் எல்லாமே மூழ்கி இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. அந்த அடிப்படையில் பல விமர்சனங்கள் வருது ஆளும் தரப்பை நோக்கி. ஏன்னா எப்பயுமே ஆளும் கட்சியை நோக்கி பொதுமக்களோ அல்லது எதிர்கட்சியினரோ கேள்வி எழுப்பது என்பது ஒரு நியாயமான ஒரு விஷயம். என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த இடத்துல இந்த வேலை செய்யலையே அப்படின்ற ஒரு கேள்வியை ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. சென்னை வெள்ளத்தில் கூட அதை கொடுத்து நம்ம பேசியிருந்தோம். ஆனால் தற்பொழுது இந்த விவாதம் அப்படியே கொஞ்சம் மாறி இருக்கு. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் களத்தில் இறங்கி சில வேலைகளை பண்ணுறாரு. ஏன்னா அவருடைய சொந்த மாவட்டத்தில் இந்த மாதிரியான வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இறங்கி வேலை செய்யும் பொழுது அமைச்சர் உதயநிதி அங்கே வர்றதால அவருக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. இந்த உரையாடல் அப்போது ஒரு ஃபோட்டோ எடுத்து அது வெளியில் வந்துருச்சு. ஆனால் அந்த வீடியோவே வந்துருச்சு. அவங்க இந்தந்த தரப்பில் இந்தந்த இடத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்ற ஒரு வீடியோ வெளில வந்தது.
இதை ஒட்டி சமூக வலைதளங்களில் ஒரு டிஸ்கஷன் ஓடுது. கிட்டத்தட்ட கொஞ்சம் அத்து மீறி போய் மாரி செல்வராஜனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மீதும் குறித்தான கேள்விகளெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன அமைச்சரா, இவர் என்ன அதிகாரியா, இவர் எதுக்கு வந்து ஆய்வுக்கு வந்திருக்காரு, இவங்க என்ன படம் ஷூட்டிங் எடுக்க வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரியான அவருடைய தனிப்பட்ட தொழில் சார்ந்தும் விவாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த போக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாரி செல்வராஜ் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தன். அவர் வாழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே, இன்றைக்கும் அவர்களுடைய பெற்றோர்கள் வசிக்கிற பகுதிகளிலே வெள்ளம் வருகிற போது அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே போய் பேரிடர் மீட்புக்கான அந்த வேலைகளை போய் அவர் செய்கிறார் என்கிற போது அதை முதலில் பாராட்ட வேண்டும். ஏன் நீங்கள் இந்த மாதிரி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற போது, பேரிடர் வருகிற போது ஏன் நீங்கள் களத்துக்கு வரவில்லை என்று வேண்டுமானால் கேட்கலாம். நீங்கள் சினிமாவில் வந்து புகழ் பெற்றிருக்கிறீர்கள், கோடிக்கணக்கிலே சம்பளம் வாங்குகிறீர்கள், நீங்கள் உச்சபட்சமான நட்சத்திரத்தை போல வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற நீங்கள் ஏன் களத்திற்கு வரவில்லை என்று கேட்டால் கூட பரவாயில்லை. களத்திற்கு வருகிறவரை பார்த்து நீ ஏன் வந்தாய் என்று கேட்பதற்கு, அந்த மண்ணின் மைந்தனை பார்த்து கேட்பதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று ஒன்று தெரியவில்லை. அவரோடு பணியாற்றிய ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கிறார். அந்த வெள்ள பேரிடர் சம்பந்தமான மீட்பு நடவடிக்கைகளுக்குள்ளே அவர் களத்திலே நிற்கிறார். அப்ப அவர் மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய மாரி செல்வராஜ் அவர்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது அவருக்கு தான் அந்த நிலம் சார்ந்த விஷயங்கள்லாம் தெரியும். அந்த பிரச்சனைகளை குறித்து ஒரு அமைச்சரிடத்திலே வந்து மக்களினுடைய குரலாக அவர் ஒலிக்கிறார். அவருக்கு இருக்கக்கூடிய நட்பை பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்கிறார். இதில் என்ன குற்றம் இருக்கிறது, என்ன தவறு இருக்கிறது, ஏன் உங்களுக்கு கோபம் இருக்கிறது, இந்த கோபத்தினுடைய உள்நோக்கம் என்ன? அதிலே மாரி செல்வராஜ் ரொம்ப அழகா சொல்றாரு, இது வந்து என்னை நிரூபிப்பதற்காக இந்த வேலை செய்யல, நீங்கெல்லாம் யாரும் நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த வேலை அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா, இந்த மழை வெள்ளத்துல எல்லாம் திடீர்னு வரும்போது இந்த புதருக்குள்ள இருந்த பாம்பு, நட்டுவாக்கிளி, அந்த மாதிரியான தேளுலாம் வெளியே வரும் தெரியுமா? அது மாதிரி இந்த மதவாத நச்சு பாம்புகள், சாதிய நச்சு அரவங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளியில வந்துருச்சு, சமூக வலைதளத்தின் வழியாக வந்துருச்சு. புற்றுக்குள்ள இருந்த பாம்பெல்லாம் வந்து வெளியில வந்தது மாதிரி இந்த மாதிரி நேரத்தில், மழை நேரத்தில் அதெல்லாம் வெளியில வரும். அதனால இது ஒரு வாய்ப்பு தான். இந்த நச்சு அரவங்களை எல்லாம் நாம் பார்ப்பதற்கு ஒரு நல்வாய்ப்பாக பார்க்கிறேன்.
இல்லை, மாரி செல்வராஜ் குறி வைப்பதற்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னது போல பல நடிகர்கள் இந்த வெள்ளத்தில் வேலை செஞ்சாங்க. ஏன் சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா சில நகைச்சுவை நடிகர்கள் கூட கேபி பாலால இருந்து இவங்க நிஷால இருந்து எல்லாரும் ஹெல்ப் பண்ணும் போது அதை பெருசாக தான் பேசினாங்க. ஒரு நடிகராக இருந்து எல்லா மக்களுக்கும் இவ்வளோ வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு இயக்குனர் வேலை செய்யும் போது மட்டும் விமர்சனம் வருது. அதுவும் குறிப்பாக மாரி செல்வராஜ் செய்யும் போது இந்த விமர்சனம் வருவதற்கான காரணம் என்ன?
சாதி ஒடுக்குமுறை குறித்து, சமத்துவமாக நடத்தப்படாத சூழல் குறித்து கடுமையான விமர்சனங்களை தன் கலைப்படைப்புகளின் வழியாக வந்து அவர் ஏற்கனவே நிறுவியிருக்கிறார். அவர் சராசரியான மசாலா பட இயக்குனர் அல்ல, ஜனரஞ்சகமான மசாலா பட இயக்குனர் அல்ல.
சமூக அக்கறை இருக்கக்கூடிய சமூக நீதி பேசுகிற கட்சியிலே கூட ஒரு மாவட்ட செயலாளருக்கு பக்கத்திலே கூட அமர முடியவில்லை, ஒருவன் சமமாக கட்சிக்காரன் கூட அமர முடியவில்லை என்கிற சூழ்நிலை நீடிக்கிறது என்று அந்த கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியை வைத்துக்கொண்டே ஒரு படம் எடுக்கிறார். எவ்வளவு ஒரு ஜனநாயக பண்பு பாருங்க. அது மாற்று கருத்தை வந்து அவருடைய கட்சி சார்ந்த விமர்சனத்தை, திராவிட இயக்கம் சார்ந்த விமர்சனத்தை அந்த இயக்கத்தை சார்ந்த ஒருவரை வைத்துக் கொண்டு அவர் படம் இயக்குகிறார். அப்ப சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு இயக்குனர் தன்னுடைய கலைப்படைப்பை முன்வைக்கிற போது சாதியவாதிகளுக்கு அடிப்படையில் அவரை பிடிக்காது. அதனாலதான் ப. ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் போன்றவர்கள் சமூக வலைதளங்களிலே ஒன்று கடுமையாக விமர்சிக்கப்படுவார்கள். அதற்கு அடிப்படை என்னவென்று சொன்னால் அவர்கள் சாதிய ஒடுக்குமுறை குறித்து கேள்வி கேட்கிறார்கள். அப்படி கேள்வி கேட்கிற போது இங்கு என்ன நடக்கிறதுனா இதற்குள்ள ஒரு அரசியல் இருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை ஜான் பாண்டியன் மற்றும் வந்து கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் பாஜகவோடு சமரசத்தை மேற்கொண்டதற்கு பின்னால் அந்த சமூகத்தை முழுக்க முழுக்க பாஜக தன்மையப்படுத்தி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிற போது மாரி செல்வராஜினுடைய களப்பணி என்ன செய்கிறது என்றால் இதற்கான தீர்வு, இதற்கான கோரிக்கை, மக்கள் கோரிக்கைக்கான தீர்வை வந்து அவர் களப்பணியிலே செய்கிறார். அதற்கு உதயநிதி உதவுகிறார் என்று சொன்னால் பாஜகவினுடைய அந்த அரசியல் கனவு அந்த பகுதியிலே கலைந்து விடுகிறது. அந்த சமூகத்தை அரசியல்படுத்த வேண்டும், காவிமயமாக மாற்ற வேண்டும், இவர்களுடைய காவி அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற உள்நோக்கம் கண்முன்னால் இல்லாமல் போகிறது. இந்த வெள்ளத்திலே அடித்துக் கொண்டு எத்தனையோ விஷயங்கள் போச்சு இல்லையா, அதுல பாஜகவின் அரசியலை அடித்துக் கொண்டு போய்விட்டது. அந்த கோபத்திலே அவரை விமர்சிக்கிறார். இதுதான் அடிப்படை காரணம்.
இல்லை, இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல தொடர்ந்து மாரி செல்வராஜ் அப்புறம் ரஞ்சித் அவர்கள் இது போன்ற கலை இயக்கம் சார்ந்து விமர்சிக்கிறது என்பது வேறு விதமா இருந்தது. ஏன்னா அவன் பொருளை எடுத்து அவனையே போடுற கதையாக தான் மாரி செல்வராஜனுடைய அந்த மாமன்னன் படத்தையே பார்த்தாங்க. ஒரு திராவிட இயக்க சித்தாந்தத்திலேருந்து வந்த ஒரு நபரை வைத்து அதுக்குள்ள இருக்கிற சில பிரச்சனைகளை அவரை வச்சு சொல்ல வச்சது அப்படின்றத தான் பேசப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஒரு அமைச்சரோடு ஒன்றா இருக்கிறதாலேயே இந்த மக்களுக்கு நல்லது நடந்துரும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலை இருக்கிற மாரி செல்வராஜை அமைச்சரோடு ஒன்றா சேரக்கூடாது, இவர் என்ன பெரிய அமைச்சரா, இல்லை இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, நான் படம் ஷூட்டிங் எடுக்க வந்தீங்கன்னா அப்படின்னா மீண்டும் மாரி செல்வராஜை திரும்பவும் அனுப்பணும், சினிமா சார்ந்து மட்டும் தான் இருக்கணும், நீங்க களத்துல வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்ற போக்கா நம்ம இதை பார்க்குறோமா?
அதாவது எப்பொழுதுமே என்ன செய்வார்கள்னா ஆதிக்க சாதிக்காரர்கள் என் தெருவுக்குள்ளே வராதே என்று சொல்வார்கள், என் ஊருக்குள்ளே வராதே என்று சொல்வார்கள், காலிலே செருப்பு போடாதே என்று சொல்வார்கள், நீ தோளிலே துண்டு போடாதே என்று சொல்வார்கள், நீ படிக்க போகாதே என்று சொல்வார்கள், நீ அதிகாரத்துக்கு வராதே என்று சொல்வார்கள், அரசியல் செய்ய வராதே என்று சொல்வார்கள். அதற்கு பதிலாக வெள்ளத்திலே மீட்பு பணிக்கு நீ வராதே என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு ஆதிக்கத்தின் குரலா இல்லையா? அதனுடைய ஒரு தொடர்ச்சியா இல்லையா? அது அதனுடைய ஒரு தொடர்ச்சியை அவர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் அப்படி பேச பேசத்தான் ஒரு மாரி செல்வராஜ் அல்ல, நிறைய மாரி செல்வராஜ்கள் கிளர்ந்து வருவார்கள். இது போன்ற ஒடுக்குமுறை அரசியலுக்கு
இதுக்குள்ளே சாதியோட தான் பாக்குறாங்களா?
ஆமா, சாதி குறித்து அவர்கள் சாதி ஒடுக்குமுறை குறித்து படம் எடுக்கக்கூடிய இயக்குனராக இருக்கிறதுனால அவர்களை இவர்கள் சாதிய இயக்குனராக தான் பார்ப்பாங்க.
எவன் சாதியை வந்து இப்போ போற்றி பாதுகாக்கிறானோ அந்த அரசியல் கட்சிகளை எவனும் சாதி கட்சின்னு சொல்ல மாட்டான். சாதி ஒழிப்பை குறித்து பேசுகிறவனை பார்த்து திருமாவளவன் ஜாதி கட்சி நடத்துறாருமா. ஆனால் அவருடைய கட்சியுடைய கோட்பாடு என்ன? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, அதான் ஒரு கோட்பாடு. ஆனால் அவரை பார்த்து என்ன சொல்லுவான்னா, பாருங்க திருமாவளவன் ஜாதி கட்சி நடத்துறாரு அப்படின்னு சொல்லுவான். இன்றைக்கு பாஜகவை பார்த்து நாம் மதவாத கட்சி நடத்துகிறோம் என்று சொல்றோம். ஆனால் பாஜக காரன் என்ன தெரியுமா சொல்லுவான்? போலி மதச்சார்பின்மை அப்படிம்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனுக்கு மதச்சார்பின்மையை போலியாக மாற்றிவிட வேண்டும், அது பொய்ன்னு நிரூபிக்க வேண்டும் என்று அவனுக்கு ஆசை. அவனுடைய ஆசைகளை தான் அப்படி சொல்லுவாங்க. அது மாற்று எப்பவுமே உல்டாவா பேசுறது அவருடைய வழக்கம். ஏனென்றால் பிடிபட்ட திருடர்கள் வந்து, அதாவது ஒரு இடத்திலே திருடு போகிற போது தப்பித்து போகிற திருடர்கள் தானும் திருடன் திருடன் என்று கத்தி கொண்டு ஓடுவார்கள். அதைத்தான் பாஜக காரர்கள் எப்பொழுதுமே செய்வார்கள். அதனால பாஜகவிலே இருந்து குறைக்க தொடங்கி விட்டார்கள் என்றால் சரியான பாதையிலே Mari Selvaraj சென்று கொண்டிருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்ளலாம்.
இப்போ மாரி செல்வராஜ் அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்தார், நீங்க கூட அதை சொல்லியிருந்தீங்க. இந்த என்னுடைய கலை அதன் சார்ந்த செயல்பாடு எல்லாமே என்னை நிரூபிப்பதற்காக அல்ல, உங்களை யார் என்று நிரூபிப்பதற்காக அல்லது காட்டுவதற்காக அப்படின்ற மாதிரியான ஒரு டைட்டில் ஒன்று போட்டுறாரு. ஐ மீன் ஒரு வாசகம் ஒன்று போடுறார். இந்த வாசகம் வெறும் சினிமா சார்ந்து மட்டும் பார்க்கலாமா, இல்லை இந்த களப்பணியிலையும் நீங்க யாருன்னு காட்டுறதா அப்படின்னு பார்க்கலாமா?
எங்க ஏற்கனவே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் உயர்ந்த அந்தஸ்திலே வந்து மிகப்பெரிய ஆளுமையாக வெற்றிகரமாக தமிழ் சினிமாவிலேயே இருக்கிறார்கள். இளையராஜா, கங்கை அமரன், எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். பிரபலமான நடிகர்கள் தங்கள் சாதியை சமூகத்தை வந்து ஒழித்து கொண்டு அல்லது வெளியில் வந்து வெளிப்படுத்துவதற்கு விரும்பாதவர்களாக பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வலதுசாரிகளாக இருக்கிற போது ஏதாவது விமர்சனம் செய்தார்களா? இளையராஜா ஏன் வந்து வந்து வெள்ள பேரிடருக்கு வந்து மக்களை சந்திக்க வரவில்லைன்னு யாராவது கேள்வி கேட்டாங்களா? ஏன் வந்தேன்னு மாரி செல்வராஜை பார்த்து கேட்கிறாங்க. என்ன வித்தியாசம்னா, அவர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள், பொதுவெளிக்கு வருகிறார்கள், பொது பிரச்சனைகளுக்கு போராட வருகிறார்கள், மக்கள் பிரச்சனைகள் மக்களோடு மக்களாக நிற்கிறார்கள். அங்கிருந்து அவர்கள் ஒரு தலைவர்களாக உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த நிலம் சார்ந்து, அந்த பகுதி சார்ந்து அவர்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வரக்கூடிய வாய்ப்பு கூட இதற்குள்ளே இருக்கிறது. அதை பார்த்து பதட்டமடைகிறார்கள் என்று சொன்னால் பாஜக காரனுக்கு இந்த நாட்டிலே நல்லது நடந்தால் பிடிக்காது. பாஜக காரனும் பைத்தியக்காரனும் ஒன்று. அவர்கள் என்ன எதை பேச வேண்டுமோ அதை பேச மாட்டார்கள். அர்த்தமற்ற விஷயங்களை அவர்கள் எப்பொழுதும் பேசி உண்மையான பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்புவதற்கான வேலையைத்தான் அவர்கள் பாராளுமன்றம் தொடங்கி திருநெல்வேலி வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவேளை மாரி செல்வராஜ் பாஜக இருந்த அந்த விமர்சனம் வந்திருக்காதா?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். பாஜகவினுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய கங்கை அமரன் குறித்தோ இளையராஜா குறித்தோ அப்படி ஒரு விமர்சனத்தை அவர்கள் வைப்பார்களா? வைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை என்னன்னா வலதுசாரிகளாக இருக்க வேண்டும், அவர்கள் வாய் மூடி மௌனிகளாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு அதாவது ஆதிக்க சாதிக்காரன் என்ன சொல்லுவான், என் முன்னாடி நீ கை கட்டி நில்லு, என் முன்னாடி எதிர்த்து பேசக்கூடாது, நான் பேசும்போது எதிர்பேச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லுவானா இல்லையா? அந்த ஆதிக்க மனநிலை அவர்களுக்கு. நீ ஏன் களத்திற்கு வந்தாய், நீ ஏன் ஊருக்குள் வந்தாய் என்று கேட்டார்கள் போன தலைமுறையில். இந்த முறை ஏன் நீ களத்துக்கு வந்தாய் என்று கேட்கிறார்கள்.
களத்திலே வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல இருக்கு.
அதுதான் நம்முடைய அடிப்படை.
இந்த வெள்ளம் குறித்தே எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறது நம்ம பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் இந்த வெள்ளத்தை ஒட்டியே மாநில அரசை நோக்கி பல கேள்விகள் எழுப்புறாங்க. சொந்த அமைச்சரை காப்பாற்ற முடியல, நீங்களாம் என்ன வேலை செய்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் இங்க வேலை செய்யாம நீங்க எதுக்கு டெல்லியில இருக்கிற அந்த இந்தியா கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தைக்கு போறீங்க? அதாவது அதுக்கு ஒரு கதை வேற சொல்லியிருந்தாரு. ரோம் நாட்டினுடைய மன்னர் வந்து ஊரே பத்தி எரிக்கும் போது பிடல் வாசிச்சுட்டு இருந்தாரு, இந்த மாதிரி தான் முதலமைச்சர் வேலை செய்யறதா பாக்குறாரு அப்படின்னு. இந்த விமர்சனம் சரிதானா?
அவர் தவறாக சொல்லிவிட்டார். ரோம் நகரம் பற்றி எரிகிற போது வந்து ஒரு மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தான் என்பது ஒரு புனைவு கற்பனை. அது உண்மையிலேயே மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிகிற போது ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் வந்து வெளிநாடுகளிலே உலா போய் கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மையான வரலாறு. அதைத்தான் அவர் சொல்வதற்கு பதிலாக இது மாற்றி சொல்லியிருக்கிறார். தன்னுடைய தலைமை குறித்த விமர்சனம் தான் அது. ரோம் நகரம் பற்றி எரிகிற போது பிடில் வாசித்த மன்னன் என்று யாரை சொல்லுகிறார்? அது யாருக்கு பொருந்தும்? களத்திலே போய் உதயநிதி நிற்கிறார், கனிமொழி நிற்கிறார். அந்த தங்கம் தென்னரசிலிருந்து மதுரையினுடைய வணிக வரித்துறை அமைச்சராக இருந்த மூர்த்தியிலே இருந்து சபாநாயகராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வயதான ஒரு இத்தனைக்கும் சபாநாயகர் அப்பாவிலிருந்து அத்தனை பேரும் களத்தில் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள், களப்பணி செய்கிறார்கள். அரசு அதிகாரிகள் வந்து சிறப்பு IAS அதிகாரிகள் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். மசூதிகள் திறக்கப்படுகிறது, எத்தனையோ சர்ச்சுகள் திறக்கப்படுகிறது, கல்லூரிகள் திறந்து வைக்கப்படுகிறது. எத்தனையோ பேர் வந்து தன்னார்வ தொண்டர்களாக தானே முன் வந்து மீட்பு பணியிலே ஈடுபடுகிறார்கள். இவ்வளவு நிகழ்ந்து கொண்டிருக்கிற போது இந்த மீட்பிற்கான அந்த பேரிடர் நிதி, மேலாண்மை நிதி என்று சொல்லக்கூடிய அந்த நிதியை சென்னை பெருவெள்ளத்தின் போதே 5000 கோடிக்கு மேல் தேவைப்படுகிறது என்கிற கோரிக்கையை அரசாங்கம் வைத்தது. உடனடியாக ஒரு 2000 கோடியாவது நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று அரசு கோரிக்கை வைத்தது. 500 கோடியை தான் அவர்கள் தந்தார்கள்.
450 சில்லற.
ஆமாம், 500க்கும் குறைவான கோடியை தான் அவர்கள் தந்தார்கள். இப்பொழுது அதை விட 2 மடங்கு பெரிய பிரச்சனைக்குள்ளே வந்து தென் மாவட்டங்கள் தண்ணீரிலே மிதக்கிறது. 12,668 கோடி தேவை இருக்கிறது என்று அரசு வந்து அரசுக்கு சொல்லுகிறார்கள். இந்த செவிட்டு அரசாங்கத்திற்கு இது கேட்குமா? ஒன்றிய அரசு கேட்குமா? பணி அண்ணாமலை என்ன செய்ய வேண்டும்? நீ பாஜக தமிழ்நாட்டிலே மண்ணை கவி கொண்டிருக்கிறது, நோட்டாவுக்கு கீழே இருக்கிறது, என்னால் அரசியல் செய்ய முடியவில்லை, நான் என்னதான் நடையாக நடந்தாலும் திரும்பி பார்க்க நாதி இல்லை, நீ இந்த பேரிடர் நிதியை இந்த நேரத்திலே கொடுத்தால் நான் கட்சியை வளர்த்து விடுவேன், நீட் தேர்வை வந்து நீ தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்தால் நான் கட்சியை வளர்த்து விடுவேன் என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு நலன் விளைவிக்கக்கூடிய விஷயங்களை எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்தால் நான் கட்சியை வளர்த்து விடுவேன் என்று நீ வேணா கோரிக்கை வையே. வெள்ள நிவாரணத்துக்கு நீ ஒரு கோரிக்கையை வைத்து அந்த பேரிடர் நிதியை வந்து நீங்க கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சீங்கன்னா உங்களை நாங்கள் பாராட்டலாமே. அதை விட்டு விட்டு ரொம்ப சாதுரியமாக உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்கிறது அரசியல்ல?
இல்லை, இவருக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு ஒரு கேள்வி வருதுல அதுல.
ஆமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இவர் ஏதோ ஒரு மூத்த அரசியல்வாதி மாதிரியே தமிழ்நாட்டு பாஜகவிலே ரொம்ப காலமாக அரசியல் செய்த மூத்த தலைவர்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறாங்க. இல கணேசன் போன்றவர்கள்லாம் இருந்திருக்காங்க.
சிபி ராதாகிருஷ்ணன், இல கணேசன் ஒரு பெரிய கூட்டம்லாம். அவர்கள் எல்லாம் ஜனநாயக ரீதியாக மக்களிடத்திலே வாக்கு பெற்று வெல்லவே முடியாது என்று தெரிந்ததற்கு பின்னால் கேரளாவிற்கு எப்படி ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த மாடு நமக்கு உழவுக்கு சரியா வராதுன்னு சொல்லி அடிமாடுகளை எப்படி கேரளாவுக்கு வந்து கறிக்கு அனுப்புகிறார்களோ அதே போல அரசியல் அடிமாடுகளை பூரா ஆளுநர்களாக இந்த மாநிலத்திலிருந்து அனுப்பி வைத்து விட்டார்கள். தமிழிசை சவுந்தரராஜன்ல தொடங்கி சிபி ராதாகிருஷ்ணன் வந்து இல கணேசன் அத்தனை பேர் ஆளுநர்களாக இருக்கார்கள். மக்கள் மன்றத்தில் வெல்ல முடியாதவர்கள் இவர்கள். ஏன் வெல்ல முடியவில்லை? மக்கள் மனங்களை வென்றால் தானே நீ மக்கள் மன்றத்தில் வெல்ல முடியும். மக்கள் நலத்திட்டம் அவங்ககிட்ட என்ன இருக்கு? இப்படி ஒரு பேரிடர் காலத்தில் மக்கள் தவித்து கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்திடம் வந்து நிதி கேட்கிறார்கள், அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டிய நீ கணுக்கால் அளவு தண்ணியில போய் நின்று கொண்டு பக்கத்திலே படகையும் வைத்துக் கொண்டு போட்டோ ஷூட் நடத்துகிறார் நயினார் நாகேந்திரன். நீ திருநெல்வேலிக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் தான், நீ என்ன செய்து விட்டாய்? குறை சொல்வது யார் வேண்டுமானாலும் சொல்ல முடியும். போகிற போக்கில் என்ன வேணாலும் சொல்லலாம். அதாவது ஒரு செட்டிநாட்டுக்கு அதை சொல்லுவாங்க, எல்லா வகையான சீர்களையும் வைத்து இதில் ஏதாவது ஒரு குறை இருந்தால் கண்டுபிடியுங்கள், நான் பரிசு தருகிறேன்னு செட்டிநாட்டில் வந்து ஒரு போட்டி நடத்தியிருக்காங்க. எல்லாரும் சுற்றி சுற்றி பார்த்துருக்கான். உலகத்தில் இல்லாத பொருட்களே இல்லை, கலை பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. பர்மா தேக்கிலிருந்து பல கலை அலங்கார பொருட்கள் எல்லாம் இருக்கிறது. ஒரு வயசான பாட்டி உள்ள வந்துச்சு. அந்த அம்மா சொல்லுச்சு, சுற்றி சுற்றி பார்த்துட்டு சொல்லுச்சு, என்னடா அவங்க சீர் வச்சிருக்கிறாங்க, எடுபட்ட வேலுக எல்லா சீரும் வச்சிருக்கிறாங்க, ஈர்வழியை காணானுச்சு. இதை இப்போதே தான் அண்ணாமலை செய்கிறாரு. குறை கண்டுபிடிப்பதற்காக ஏதோ ஒன்றை சொல்லுகிறாரே தவிர அடிப்படை முகாந்திரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை அவர் எப்பொழுதுமே சொல்லுகிறார்.
இல்ல, அவர் குறை என்ன எப்படி சொல்றாருன்னா, ஒரு அமைச்சர் காணோம், 3 நாளுக்கு மேல அவருடைய தகவல் எதுவும் கிடைக்கல, அவர் ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டாரு. அதுவே தெரியாம முதலமைச்சர் வந்து அவருடைய பேரும் சேர்த்து மீட்பு பணியில இந்த அமைச்சர்கள்லாம் ஈடுபடுவாங்கன்ற லிஸ்ட்ல அவருடைய பேரை சேர்க்குறீங்களே.
அவர் அந்த பகுதியினுடைய அமைச்சர்.
ம்.
பெய்கிற மழைக்கு தெரியுமா அனிதா ராதாகிருஷ்ணன் என்பவர் அமைச்சர், அவரை வந்து நம்ம அந்த வெள்ளத்தில் வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு பெருமழைக்கு தெரியுமா? அதெல்லாம் இயற்கைக்கு தெரியுமா? இவர் அமைச்சர், இவர் சட்டமன்ற உறுப்பினர் தெரியுமா?
இல்ல, இயற்கைக்கு தெரியாது, ஆனா முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கனால ஒரு அமைச்சர் இல்லைன்றது.
ஏங்க, அவர் அந்த பகுதியினுடைய அமைச்சருங்க. அவர் மீட்பு பணியில ஈடுபடுவார்னா அவர் தண்ணிக்குள்ள மாட்டிக்கிறது இயற்கை தானே. நம்ம காப்பாற்ற போறவன் வந்து தண்ணிக்குள்ள விழுகிறது இல்லையா? பாதிப்புக்குள்ள மாட்டிக்கிறதே இல்லையா? காப்பாற்ற போனவர்கள் வந்து சண்டையை விலக்கி விட போனவனே வெட்டப்பட்டிருக்கானே பல பேர். இதுன்னு சகஜம் தானே. ஒரு பேராபத்துக்குள்ள போகிற போது சில விஷயங்கள் நடக்கத்தானே செய்யும். இதையெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு. அதெல்லாம் முதல்ல ஆட தெரியாதவ வந்து தெருக்கோணலா இருக்குன்னு சொல்றது மாதிரி எதையாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டே இருக்கிறதா? அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறதா? உதயநிதி போனாலும் அவருக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்கிறாரு. மூத்த அமைச்சர்கள் ஏன் போகலைங்கிறாரு. இவர் துரைமுருகன் வயதானவர், அவரால் நடக்கவே முடியாது சரியா, அவரை ஏன் தண்ணிக்குள்ள போகலேன்னு நடக்கலைன்னு கேட்கிறாப்புல.
நீர்வளத்துறை அமைச்சர்ன்றதால
நீர்வளத்துறை அமைச்சர் அவர் ஏன் வந்து நீந்தலைன்னு கேட்பார் போல இருக்கு. அடுத்து ஏன் அவர் முன்னாடியே நீச்சல் கற்றுக்கல, ஏன் அதெல்லாம் அப்படி செஞ்சிருக்கலாமே அவர் நினச்சிருந்தா அப்படின்னு கூட கேட்பார் போல இருக்கு. அது முன்னாடியே நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் நீச்சல் பயிற்சி பெற்றிருக்கணும் அமைச்சர்கள்லாம் அப்படி கூட சொல்லுவாங்க போல இருக்கு. அதற்குரிய உரிய படை வீரர்கள் தானங்க அதை செய்ய முடியும்.
பேரிடர் மீட்பு குழுவுக்கான அந்த காவலர்கள் தானே போய் அந்த படகை செலுத்த முடியும். எல்லாரையும் போய் வந்து நீ ஏன் செய்யலை, நீ ஏன் செய்யலைன்னா நீ வந்து இது என்ன அடிப்படை முகாந்திரமான விஷயமா இருக்குது.
சரிங்க சார், இந்த மழை குறித்தான தகவலை மக்களுக்கு அலர்ட் பண்றதுல அரசு வந்து கொஞ்சம் சுணக்கமா இருந்துருச்சோ? ஏன்னா பெரிய மழை வரும்ன்றது வானிலை ஆய்வுல இருந்து கொடுத்துட்டாங்க, எப்படியும் நீங்க ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. ஆனால் இவ்வளவு பெரிய மழை வரும்ன்றதை யாராலையும் கணிக்க முடியலன்ற ஒரு தகவல் வருது. ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அரசு எதுவும் எடுக்காம போயிடுச்சோ?
200 ஆண்டு காலம் பெய்யாத மழை பெய்கிறது. ஒரு வருடத்திற்கான மழை ஒரே நாளில் பெய்கிறது. ஒரு ஊரே தண்ணீருக்குள் மிதக்கிற வரைக்கும் மழை பெய்கிறது என்று சொன்னால் இயற்கையை முன்கூட்டி கணிப்பதற்கான அறிவியலே வந்து கணிக்க தவறுகிற விஷயங்களை ஒரு அரசாங்கம் முன்கூட்டியே ஏன் செய்யவில்லை என்று கேட்பது என்பது அறியாமையினுடைய ஒரு உச்சம்தான். இவர்கள் இப்படி பேசுவதன் வழியாக இவர்களுக்கு சுற்றுச்சூழல் பற்றி அறிவில்லையா? ஏனென்றால் இங்கே வந்து சுற்றுச்சூழலினுடைய இது எப்படி மாற்றம் நிகழ்கிறது, பருவநிலை மாற்றம் எப்படி நிகழ்கிறது, எவ்வளவோ மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, புவி வெப்பமயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இனிமேல் பருவமழையே கிடையாது, புயல் மழைதான் என்று நம்மாழ்வார் போன்றவர்கள் தங்களுடைய பல முறை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றுச்சூழல் மாற்றத்திற்கெல்லாம் ஒரு மாநில அரசை குற்றஞ்சாட்டுவது என்பது எந்த வகையான அறிவிலை சேரும் என்பது எனக்கு தெரியும்.
இல்ல, அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும் தானே சொல்றாங்க. அதுல அறிவியல் எதுவும்
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னா அந்த மாவட்டத்திற்கு ஒரு 3 மாவட்டத்திலே வசிப்பவர்கள் அனைவரும் அந்த மாவட்டத்தை விட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்லணுங்கிறாங்களா? என்ன சொல்ல வர்றாங்க? பத்திரமான பகுதிகளிலே இருங்கள், நீங்கள் அதற்கான முன்னெச்சரிக்கைங்கிறது என்ன சொல்ல முடியும்? தாழ்வான பகுதிகளில் வசிக்கிறவர்கள் மேடான பகுதிகளுக்கு மாறிக்கொண்டு இதைத்தானே சொல்ல முடியும். வானொலி வழியாக, தொலைக்காட்சி வழியாக, செய்தித்தாள்கள் வழியாகத்தானே சொல்ல முடியும், இணையதளங்கள் வழியாக தானே சொல்ல முடியும். வீட்டுக்கு வீடு போய் நோட்டீஸ் கொடுக்கணுமா? எதை சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. பேரிடர் அறிவிப்பு வந்திருக்கிறது, அவர்கள் கணித்ததை தாண்டி மழை பெய்திருக்கிறது. இது இயற்கையினுடைய ஒரு பெருவெள்ளம் வந்து திடீரென்று ஏற்படுகிற போது திடீர்னு கடல் கொண்ட நகரங்கள் எல்லாம் உண்டு. சுனாமி வர்றதை ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு நம்ம கேட்க முடியுமா? அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கம் ஏன் சொல்லலை? சுனாமி வந்தது முன்னாடியே ஏன் சொல்லலை? ஏன் நீங்கள் கடலுக்குள்ள முன்னாடியே ஏன் கருவி வச்சு கண்டுபிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் ஒரு அர்த்தமற்ற பேச்சுக்கள். இப்படியெல்லாம் பேசுவதன் வழியாக தங்களை பெரிய அறிவாளிகளைப் போல கருதி கொண்டு மக்களை முட்டாளாக்கலாம் என்று இவர்கள் கருதுகிறார்கள். இது அடிப்படை அறிவற்ற ஒரு விஷயம். அது
இல்ல, இவ்வளவு பெரிய மழை வரும் பொழுதுதான் இவ்வளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லைன்றதும் இங்க குற்றச்சாட்டா இருக்கு. அதே நேரத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அங்க ரெஸ்பான்சிபிள் எடுக்க வேண்டிய ஒரு முதல்வர் அவர்கள் டெல்லி ஏன் போகணும்? டெல்லியில போய் அந்த கூட்ட
டெல்லி போனதுல ஒரு லாஜிக் இருக்குங்க. ஏனென்றால் 12,668 கோடியை ஒன்றிய அரசு தராதுங்க. மீட்பு பணிக்கான இந்த நிதி ஆதாரங்களை ஒன்றிய அரசு தரவே தராது. ஏனென்றால் 5000 கோடி தேவைப்படுகிற இடத்துல அவங்க 500 கோடின்னு 10ல் 1 பங்கு தான் அவர்கள் தருகிறார்கள். எனவே அவர்கள் தரமாட்டார்கள். இந்தியா கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றால் இந்த இழப்புக்கு ஈடுகட்ட முடியும், நிவாரணம் தர முடியும் என்கிற காரணத்தினால இதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்திலே ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். அது மோடியினுடைய தவறின் காரணமாகத்தான், அவர் மோடியின் மீது நம்பிக்கையின்மையின் காரணமாகத்தான் செஞ்சிருக்கிறான்னு கூட சொல்லலாம் நம்ம.
அப்படி நம்ம இதை சிந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த அதிகாரம் மாறினால்தான், நம்ம ஒன்றிய அரசு மாறினால்தான் இந்த மாதிரியான பேரிடர் காலங்களிலுடைய மீட்பு பணியெல்லாம் நிதி ஆதாரங்கள் மத்திய அரசு கொடுத்தா தான் செய்ய முடியும். ஏன்னா மாநில அரசை தொடர்ந்து இவர்கள் அதிகார குறைப்பு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு கூட பிபிசியினுடைய செய்தி நிறுவனம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை வந்து சில மாநிலங்களாக உடைத்து அது யூனியன் பிரதேசமாக காஷ்மீரை போல் மாற்றுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா என்று சட்ட நிபுணர்களோடு ஒரு ஆலோசனையை கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த செய்தி அவர்கள் ஏன் வெளியிடுகிறார்கள்? இது போன்ற ஆலோசனை நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம்.
இப்படி ஒரு
அது ஒரு வெளிநாட்டு செய்தி நிறுவனங்கிறதுனால அவர்கள் பகிரங்கமாக அதை தெரியப்படுத்த மாட்டாங்க. ஒரு சர்வதேச செய்தி ஊடகமாக இருக்கிறவர்கள் ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு பிரச்சனைக்குள்ளே அவர்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்கிறது, அதை சொல்ல முடியாது. அதனாலதான் அவர்கள் அந்த கட்டுரை இன்றைக்கு வந்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படி என்றால் மாநில அரசுகளே இருக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய கோட்பாடு. அவர்களுடைய முழுக்க முழுக்க அவர்களுடைய அரசியல் என்பது என்னவென்றால், எதிர்கேள்வி இருக்கக்கூடாது, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடாது, ஒரே மொழி, ஒரே கடவுள், ஒரே மதம் என்று சொல்வதைப் போல ஒரே ஒரு அதிபர் என்கிற ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மாற்று கருத்துக்களுக்கு அவர்கள் செவி கொடுக்க தயாராக இல்லை. கலர் குண்டு வீசியவனை பத்திரமாக வைத்துக் கொண்டு ஏன் இப்படி ஒரு பாதுகாப்பு குறைவான நடவடிக்கை ஏற்பட்டது என்று கேள்வி கேட்கிற இடத்துல அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? கேள்வி கேட்டவனை சஸ்பெண்டுங்கிறாங்க. மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. பாராளுமன்றமா அது பஜனை மடமா? நான் கேட்கிறேன், அது என்ன பஜனை மடமா? நீ ராமர் கோயில் கட்டிட்டு பாட வேண்டிய பஜனையை பூரா பாராளுமன்றத்திலே பாடலாம் நினைக்கிறீங்களா நீங்க? இது என்ன அரசியல் நான் கேட்கிறேன். மாற்று கருத்துக்கு குரல் கொடுப்பதும் பதில் சொல்வதும் அதற்கான தீர்வை முன்வைப்பதாங்க அரசியல். இல்லாட்டா நம்ம மன்னராட்சியிலே இருந்திருக்கிறாங்க. நாம் எதற்காக நம்ம தேர்தலில் நம்ம வந்து வரிசையில் நின்று ஓட்டு போடணும்? எதற்காக இந்த அரசியல்? அதனால மனிதர்களை மனிதர்களாக பார்க்க வேண்டும். மாநிலத்தினுடைய உரிமையை அவர்கள் நசுக்குகிறார்கள். கூட்டாட்சி தத்துவத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக எல்லா பழியையும் கொண்டு வந்து மாநில அரசின் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். பேரிடர் மீட்பு என்பது முழுக்க முழுக்க அதனுடைய நிதி ஆதாரம் என்பது 75% ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது, 25% தான் மாநில அரசினுடைய நிதி சார்ந்தது என்று ஒரு கட்டமைப்பை ஏன் உருவாக்கி இருக்கீங்க? மாநில அரசுக்கு 75% நிதி ஆதாரம் ஏற்கனவே உருவாக்கலாமே, அந்த பேரிடர்ல அதற்கான அதிகாரம் இருக்குன்னு கூட நீங்க சொல்லலாமே. அப்போ எல்லா கண்ட்ரோலும் நீங்க வச்சிருக்கீங்க, குடுமி அங்கே இருக்கு, ஏன் ஆட்டலை நீங்க எது கேட்கிறான் அண்ணாமலை? அதிகாரம் உங்கள்கிட்ட தானே குவிந்து கிடக்கிறது ஒன்றிய அரசாங்கத்திட்ட.
அண்ணாமலை அங்கதான் கேட்டிருக்கணும்.
நீ அங்கே தானே கேட்கணும். நீ ஒன்றிய அரசினுடைய ஒரு அந்த கட்சியினுடைய பிரதிநிதியா இல்லையா? நீ என்ன சொல்லணும்? என்னுடைய நிலத்துல வந்து என் மண் என் மக்கள் நடக்க தெரிஞ்சுல உனக்கு, நீ நடந்த இடம் பூரா வெள்ளம் வந்துருச்சுல, நீ என்ன சொல்லணும்? என் மக்கள் பாடு கஷ்டப்படுறான், அவனுக்கு பூரா அந்த மண்ணு வந்து தண்ணியில மூழ்கிருச்சு, நீ காப்பாத்தியான்னு ஒன்றிய அரசுகிட்ட நிதி வாங்கி கொடுத்து நீ மக்கள் மன்றத்தில் சொல்லு, நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லு, உனக்கு ஓட்டு விழுகும்ல, நீ டெபாசிட்டாவது வாங்கலாம்ல, நீ நோட்டால இருந்து டெபாசிட்டுக்கு வந்துருவேல, நீ ஏன் செய்யவில்லை?
அப்ப எல்லா பிரச்சனைகளையும் திசை திருப்பணும்னு நினைக்கிறாங்க. நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி திருடன் திருடன் என்று திருடனே கத்தி கொண்டு ஓடுகிற முறைதான், வேற ஒன்றும் கிடையாது.
நீங்க சொன்னது போல கிட்டத்தட்ட 75% ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இதை உறுதிப்படுத்துறாரோ ஆளுநர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்படுது. என்னன்னா ஆளுநர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் கூட்டுறாரு, மன்னிக்கவும் நேற்றைக்கு ஒரு கூட்டம் கூட்டுறாரு. அந்த கூட்டத்தில் மத்திய அரசினுடைய அதிகாரம் உட்பட்ட எல்லோரும் NDRFல இருந்து எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. இவங்க எல்லாரும் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி எங்கெங்கெல்லாம் வெளில வருதுன்ற ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஆளுநருக்கு கிட்ட கொடுக்குறாங்க. இந்த கேள்வி வந்து மாநில அரசை மீறுகிறாரா ஆளுநர் அவர்கள் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகுது. ஏன்னா ஏற்கனவே சுமூகமாக போக அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்திய பிறகும் மாநில அரசினுடைய அதிகாரத்திற்குள் மீண்டும் ஆளுநர் அவர்கள் வராரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இரண்டு பழமொழிகளை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நாய் வாழை மட்டை வச்சு கட்டினாலும் நிற்காதுன்னு சொல்லி கிராமத்தில் சொல்லுவாங்க. இன்னும் கொச்சையா சொன்னா ஜென்ம புத்தி செருப்பால் அடித்தாலும் போகாதும்பாங்க. இந்த இரண்டு பழமொழிகளும் புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த அரசியல் புரியும். ஆளுநர் இந்த தமிழ்நாட்டிற்கு வந்ததிலிருந்தே ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆளுநருக்காக யாரும் ஓட்டு போடவில்லை. அவர் மக்கள் பிரதிநிதி அல்ல, அவர் நியமிக்கப்பட்டவர். நியமிக்கப்பட்டவருடைய எல்லை எது என்று உச்சநீதிமன்றம் வந்து பல முறை அவருக்கு அறிவுறுத்தி விட்டது. அறிவுறுத்தினாலும் அதற்கான அறிவை அவர் இன்னும் பெறவே இல்லை. அவர் எப்படி IPS pass பண்ணாருங்கிறது, IPS தேர்வு குறித்தே நமக்கு மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது சமீபமாக. ஏனென்றால் அண்ணாமலை போன்றவர்கள், அண்ணாமலையுடைய அறிவிலேயே ரொம்ப உச்சமான அறிவு ஒன்று நான் சமீபத்தில் வந்து வியந்துட்டேன். அவர் சொல்றாரு, எல்லா திமுக காரங்களும் சேலம் மாநாட்டுக்கு ஏற்பாட்டுக்கு போயிட்டாங்கிறாரு. சேலம் மாநாடு இளைஞரணி மாநாடு, இளைஞரணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் களப்பணியில் இருக்கிறாரு. ஆனா கட்சிக்காரன் பூரா எங்கே போயிட்டானா, திமுக காரன்லாம் முக்கியமான, அது திருநெல்வேலி மேயர் எங்கே போயிட்டாரா, சேலம் மாநாட்டுக்கு வந்து ஏற்பாடு செய்ய போயிட்டாரா. சேலம் மாநாடு வந்து கேன்சல் ஆகி 2 நாள் ஆச்சு. செய்தி பேப்பராவது அண்ணாமலை படிப்பாரா? இவரை ஏன் நீங்கள் மாநில தலைமையில் வைத்திருக்கிறீர்கள் என்பதை உண்மையான பாஜக காரன் கேட்க வேண்டாம். 2 நாளாச்சு கேன்சல் ஆகி. சேலத்திலே இளைஞரணி திமுகவின் இளைஞரணி மாநாடு இல்லை என்று அறிவித்து 2 நாள் ஆகிவிட்டது. அப்படின்னா மூன்றாவது நாள் பேட்டியில் நீ சொல்லிட்டு இருக்க எல்லாரும் சேலம் மாநாட்டுக்கு ஏற்பாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்றியா? அப்போ உதயநிதி யாரு? அவர் இளைஞரணியில் இல்லையா? அப்ப அவர் இளைஞரணி தலைவர் கிடையாதா? இப்ப அடிப்படை அறிவாது வேணாமா? உங்களுக்கு 5 அறிவாது இருக்கிறதா? பகுத்தறிவு இருக்கிறதா? பகுத்தறிவு இருந்தால் நீங்கள் அந்த இயக்கத்தில் இருக்க மாட்டீங்க. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான குழப்பங்களை செய்கிறீர்கள். அதை ஆளுநர் வழியாக செய்கிறீர்கள், அண்ணாமலை வழியாக செய்கிறீர்கள், நாடாளுமன்றத்திலே வந்து பதவி நீக்க அவர்களை சஸ்பெண்ட் செய்வதன் வழியாக செய்கிறீர்கள், ரொம்ப ஆழமாக அதானி குறித்து கேள்வி கேட்டால் அவர்களை பதவியை விட்டே நீக்குகிறீர்கள், இல்லை என்றால் தற்காலிகமாக இடை நீக்கிறீர்கள். அப்போ மொத்தத்தில் ஜனநாயகத்தின் குரல்களை ஒடுக்குவதை தவிர உங்களுக்கு வேறு அரசியல் கிடையாது. அதைத்தான் அவர் தொடர்ந்து செய்கிறார்.
இப்போ ஆளுநர் அவர்களுக்கான அதிகாரத்துல ஒன்றிய அரசு கூடி பேசுறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, அல்லது அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கு. இது போன்ற ஒரு மாநிலத்துல ஒரு பேரிடர் நடக்கும் பொழுது மாநிலத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறித்து ஆய்வு எடுத்துட்டு வர சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா?
ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்பதை ஏற்கனவே பலமுறை சொல்லியாகிவிட்டது. அவர் அரசியல் செய்ய ஆசைப்பட்டால் அவர் நேரடியாக கமலாலயத்துக்கு சென்று உறுப்பினர் அட்டையை வாங்கிவிட்டு, ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கமலாலயம் சென்று உறுப்பினர் அட்டையை வாங்கிவிட்டு மக்கள் பணி செய்யட்டும். மக்கள் மன்றம் ஏற்றுக்கொண்டால் அவர் அரசியல்வாதியாக இருக்கட்டும். அவர் இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு பீகார் மாநிலத்திலிருந்து இங்கே வந்து கொண்டு எப்படி வந்து ரங்கராஜ் பாண்டேன்னு ஒருத்தன் ஒரு பீகாரி இந்த மண்ணில் வந்து இருக்கானோ அது மாதிரி இந்த தமிழ் நிலத்திற்கு சம்பந்தமில்லாத குழப்பங்களை ஒருவன் ஊடகத்தில் செய்கிறான், ஒருவன் ஆளுநர் மாளிகையில் செய்கிறான். எப்பொழுதுமே குழப்பவாதிகள், இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் புரியாதவர்கள் எப்படியாவது மத மோதல்களை உருவாக்க வேண்டும், சாதிய வன்மங்களை தூண்ட வேண்டும், வெறுப்பு அரசியலை விதைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே நினைக்கிறார்கள்.
அதற்கு இந்த மழையும்
அவர்களுக்கு இந்த மழை கூட பயன்படவில்லை, இவ்வளவு பெரிய கடுமையான பெருமழை கூட அவர்களுக்கு பயன்படவில்லை என்பது அவர்கள் மீதான ஆழ்ந்த அனுதாபத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறார்.
இல்லை, பயன்படுத்திக்கிறாங்கன்றீங்களா, பயன்படலைன்றீங்களா?
பயன்படுத்த முயற்சி செய்கிறார்கள், தோற்று போகிறார்கள். அதனால அவர்கள் அரசியல் எப்பொழுதுமே ஒரு தோற்றுப்போன அரசியல். பாஜகவினுடைய அரசியல் என்பது தமிழ் மண்ணிலே தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிற அரசியல். எத்தனை வேஷம் போட்டு வந்தாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறந்துட்டனடான்னு சொல்ற மாதிரி தான் இவருடைய அரசியல் இருக்கிறது.
இன்னும் அண்ணாமலை அந்த கொண்டையை மறந்துட்டார்.
அண்ணாமலை தன்னுடைய RSS கொண்டையை மறைக்க முடியவில்லை.
கட்டாயம் ஒரு நீண்ட ஒரு உரையாடல், மிக ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக நன்றி.